சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இபிஎஃப்ஓவின் அப்டேட்: அதிக ஓய்வூதிய விண்ணப்பங்களில் 99% பரிசீலனை. டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் 1.54 கோடி தொடக்க சாதனை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான epfo, அதாவது இபிஎஸ் 95 திட்டத்தின் கீழ் அதிக ஓய்வூதியங்களை பெற விண்ணப்பித்த 99% விண்ணப்பங்களை பரிசீலித்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளது. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை இணை அமைச்சர் தெரிவித்ததாவது, நவம்பர் 4, 2022 அன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பின் வழிமுறைகளை epfo குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் செயல்படுத்தியது. மேலும் ஜூலை 11, 2023 வரை மொத்தம் 17.49 லட்சம் விண்ணப்பங்கள் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் சுமார் 15.24 லட்சம் விண்ணப்பங்கள் ஜனவரி 31, 2025க்குள் இபிஎஃப்ஓவுக்கு அனுப்பப்பட்டன. நவம்பர் 24, 2025 நிலவரப்படி epfo பெரும்பாலான விண்ணப்பங்களை பரிசீலித்து 4,27,308 கோரிக்கை கடிதங்கள் வழங்கி 34,060 வழக்குகள் தகுதியற்றவை என கண்டறிந்தது. விண்ணப்பதாரர்களில் 2,33,303 பேர் கோரிக்கை தொகையை டெபாசிட் செய்துள்ளனர் அல்லது ஒப்புதல் அளித்துள்ளனர். இதில் 96,274 பேர் பணியில் உள்ளனர். 1,37,029 பேர் ஓய்வு பெற்றுள்ளனர். அதன்படி ஓய்வு பெற்றவர்களில் சுமார் 1,24,457 விண்ணப்பதாரர்களுக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணைகள், அதாவது பிபிஓ வழங்கப்பட்டு 12,572 பிபிஓக்கள் இறுதி நிலையில் உள்ளன. இபிஎஸ் 1995இன் கீழ் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அதிக சம்பளம் பெறுபவர்கள் சமமான விகிதாசார கணக்கீடுகளை பெறுவார்கள். மத்திய அரசு இபிஎஸ் 95 திட்டத்தின் கீழ் ஊழியர்களுக்கு அதிகபட்ச சலுகைகளை உறுதி செய்யும் நிலைப்பாட்டில் உள்ளது. இதற்காக குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியமாக ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது. மேலும் epfo 1.54 கோடி டிஎல்சிகளை வழங்கி சாதனை படைத்துள்ளது. 91 லட்சத்திற்கும் மேற்பட்ட டிஎல்சிகள் முக அங்கீகார தொழில்நுட்பம் மூலம் வழங்கப்பட்டன. இது மூத்த ஓய்வூதியதாரர்கள், மாற்றுத்திறனாளிகள், கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் வசிக்கும் நபர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. மேலும் மாநில வார தகவல்களாக tamilnadu 12.64 லட்சம் டிஎல்சி, மகாராஷ்டிரா 21.87 லட்சம் டிஎல்சி, உத்தரப்பிரதேசம் 12.79 லட்சம் டிஎல்சி, மேற்கு வங்கம் 10.91 லட்சம் டிஎல்சி. மேலும் 17 மாநிலங்களில் மூத்த அதிகாரிகள் கள ஆய்வுகளை மேற்கொண்டு 5 மெகா முகாம்களில், அதாவது தில்லி 3, அகமதாபாத் 1, சென்னை 1 திட்டத்தின் செயல்பாட்டை உறுதி செய்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனே. நன்றி, வணக்கம்.